அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சேவி. ஸோ இன்னைக்கு சஷ்டி முதல் நாள் அதுவுமா ஒரு அழகான ரீடிங் தான் பார்க்க போகிறோம். முருகப்பெருமான் கிட்ட இருந்து உங்களுக்கு ஸ்பெஷல் மெசேஜ் இல்லை ஸ்பெஷல் கைடன்ஸ் என்ன வருதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ இது சஷ்டி விரதம் முதல் நாளுக்கான வாசிப்பும் கூட. ஸோ இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் ரெண்டு முருகர், குட்டி முருகர் அழகாக தெரிவாங்க. ஸோ உங்கள் மனசுக்கு ரொம்ப க்ளோஸ்டாக இருக்கிற ஒரு முருகப்பெருமானை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த முருகப்பெருமான் கிட்ட இருந்து வரப்போகிற மெசேஜ் தான் இன்றைக்கி நம்ம வாசிப்பாக பார்க்க போகிறோம். ஸோ செட் ஒன் செட் டூன்னு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு முதல் முருகரா இரண்டாவது முருகரா உங்களுக்குள்ளே கனெக்ட் ஆகுறாருன்னு சொல்லி தேர்ந்தெடுங்க. அவங்களுக்கான ரீடிங்கை இன்றைக்கி பார்த்துருவோம். ஸோ நீங்கள் இந்த முருகரை சூஸ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப அழகாக, அவ்வளோ அழகாக தாமரையில் உட்காந்துக்கிட்டு எவ்வளோ கனிவான பார்வை பார்த்தீங்களா? ஸோ அவரை தேர்ந்தெடுத்திருந்தீங்கன்னா அவர் உங்களுக்கு கொடுக்க போகிற அந்த பாலமுருகன் கொடுக்க போகிற மெசேஜ் என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ நம்பர் ஒன்னை சூஸ் பண்ணியிருக்க பாலமுருகன் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறான்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் கார்ட், ம் சூப்பர். அதாவது உங்கள் கார்ட்ஸ் பார்க்கும்போது முருகப்பெருமான் வந்து சொல்கிற விஷயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து லீடர் மாதிரி இருக்கணும். ஒரு தலைமை பொறுப்பை வந்து நீங்கள் ஏற்றுக்கிறதுக்காக நீங்கள் ரெடி ஆகணும். அது உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபயர் எனர்ஜி. ஸோ அது ஒரு நம்பிக்கை இருக்குது, அது சம்மந்தமாக ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, இதெல்லாம் உங்களுக்குள்ளேயே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் உங்களுடைய கனவுகளை பற்றின சந்தேகம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இது நம்மளால் முடியுமா, இது என்னோட ஆசை, இதை வந்து சாதிக்க முடியுமா அப்படின்ற கேள்விகள் எல்லாம் உங்களுக்குள்ளே போயிட்டே இருக்குது. பட் அந்த சந்தேகம்லாம் இனி இல்லாமல் நீங்கள் வந்து செயல்படணும் அப்படின்றத ரொம்ப அழகாக ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது டிவைன் ஃபெமினைன் பவர் அந்த மாதிரியான கார்டு இது. ஸோ அப்போது உங்களுக்குள்ளே இருக்கும் படைப்பாற்றல், உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மேக்னெட்டிக் பவர்ஸ், அந்த காந்த சக்தி, கவர்ச்சி சக்தி, உங் அதாவது நீங்கள் ஒரு விஷயம் எடுத்தீங்கன்னா உங்களை மாதிரி அதை யாராலையும் ஸ்மார்ட்டாக முடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி தெரியுது. ஸோ உங்களுடைய விஷஸ் எல்லாம் ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் ஆக போகுது. நீங்கள் ஆசைப்பட்டது, உங்களுடைய பிரார்த்தனை எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்றது தெரியுது. ஒரு விதமான ஆனந்தம், நிம்மதி, நிறைவு, இதை அனுபவித்து இதெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும். அதுக்கான நேரமும் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா உங்கள் உழைப்புக்கும் உங்களுடைய தன்னம்பிக்கைக்கும் வந்த ஒரு அழகான கார்ட்ஸ் இது. ஸோ அதுக்கான ஒரு ரிவார்டர் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது அப்படின்றது தெரியுது. அதே மாதிரி முருகப்பெருமான் வந்து சொல்ல வர விஷயம், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் வரப்போகுது. அது நிச்சயமாக ஒரு ஸ்பிரிச்சுவலை நோக்கி அது வந்து ஒரு திசை மா மாற்றத்துக்கான ஒரு நேரம் இருக்கும். அப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்த அந்த பழைய தடைகள், சோதனைகள் எல்லாம் முடிஞ்சு ஒரு புதிய அத்தியாயம் வந்து தொடங்க போகுது. ஸோ நீங்கள் நம்பிக்கையாக இருங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சமே உங்கள் பக்கம் திரும்பி வருது முருகன் அருளால் அப்படின்றது தெரியுது. நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற சில விஷயங்கள், அதாவது உங்களுக்குள்ள ஒரு ஸ்பார்க் இருக்கும், அது தைரியமாக நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு உங்களால் போராட முடியும், என் பக்கம் என் முருகன் இருக்காம்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் நம் நிம்மதியாக அடி எடுத்து வைங்க. உங்கள் மனசில் இருக்கிற ஆசைகள், தேவைகள் எல்லாமே நிறைவேறி உங்களுடைய விதின்னு ஒன்று நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்களா, அதெல்லாம் அதிர்ஷ்ட விதியாக கூடிய சீக்கிரம் இந்த சக்கரை மாதிரி சுழண்டு வந்து நிற்க போகுது. ஸோ தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்றது தான் ரொம்ப அழகான ஒரு கார்ட்ஸ். ஸோ உங்களுக்கான அந்த ஸ்பிரிச்சுவலோட பிளஸ்ஸிங் எனர்ஜி தான் தெரியுது. ஸோ நீங்கள் சமீபத்தில் ஏதோ ஒரு பிரார்த்தனை செஞ்சிருந்தா கூட அதை முருகப்பெருமான் கிட்ட கேட்டுட்டு அதை அவருக்கு உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது நிறைவேற நேரம் அது வந்துருச்சு அப்படின்றதான் உங்களுக்கு அழகாக ஒரு கன்ஃபர்மேஷன் மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ செட்டு ஒன்றை சூஸ் பண்ணவங்க, அதாவது இந்த குட்டி முருகரை, ரொம்ப அழகான குட்டி முருகரை சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜ் ரொம்ப ஆழமான மெசேஜாக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி உங்களுக்கான சுதந்திரத்தையும் கௌரவத்தையும் நீங்கள் இந்த தொழில் பண்ணாலும் சரி, அதில் ஒரு நல்ல மேன்மையை கூடிய சீக்கிரம் சந்திக்க போகிறீங்க. அதே மாதிரி அழகான ஒரு குழந்தைகளுக்கான வாய்ப்பும் அழகாக கொடுக்க போகிறாரு அப்படின்னு தெரியுது. உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்கான அனைத்து விஷயங்களும் முருகப்பெருமான் அள்ளி கொடுப்பாரு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு சில பேருக்கு புதிய உறவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. So Om Saravana Bhava. God bless you guys. Set ஒன்றை சூஸ் பண்ணவங்களுக்கான விஷயங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. இந்த முருகரை ரொம்ப அழகாக க்யூட்டாக படுத்துக்கிட்டு கணத்தில் கை வச்சுக்கிட்டு உங்களை பார்க்குற இந்த முருகனை சூஸ் பண்ணவங்களுக்கான செட் டூக்கான ரீடிங் பார்ப்போம். உங்களுக்கான இந்த பாலமுருகர் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ முருகப்பெருமான் கிட்ட நீங்கள் என்ன கேள்விகள் இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டு கனெக்ட் ஆகிக்கோங்க. நாம் இப்போ ஷஃபிள் பண்ணிவிட்டு உங்களுக்கான கார்டு செலக்ட் பண்ணிவிடுவோம். ஓகே, உங்களுக்கான கார்ட்ஸ் பார்த்துருவோம். ம் பாலமுருகன் உங்களுக்கு கொடுக்க போகிற செய்தி. அடாடாடா, இந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு வந்து மோஸ்ட்லி ரொம்ப கோபம் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்வாட்ஸ் பார்க்கும்போது உங்களுடைய செயல்லையும் பேச்சுக்களையும் முதல்ல கொஞ்சம் நிதானம், கவனம் இருக்கட்டும். Because வந்து ஒரு ஆக்ஷன் மோட்லேயே இருப்பீங்க. நிறைய விஷயங்கள் வந்து எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் வந்து சந்தித்து இப்போ உங்களுடைய மனசு எப்படி இருக்குன்னா ஒரு உறுதியான தன்மையில் இருப்பீங்க. பட் நீங்கள் வந்து ரொம்ப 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 புத்திசாலி. ஒரு விஷயங்கள் வந்து இப்படி இப்படி கிடைச்சாலே அது என்ன ஏது அப்படின்றது வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் அதை அப்சர்வ் பண்ணுவீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் குடும்பம் சார்ந்தும் சரி, உங்களுக்கு ஒத்து வராத சில விஷயங்கள்லாம் போயிருக்கலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு முருகர், இந்த பாலமுருகன் ரொம்ப அழகாக சொன்ன விஷயம் பார்த்திங்கன்னா, இப்போ நீங்கள் தயக்கமே இல்லாமல் தைரியமாக முன்ன முன்னேறி போங்க. உங்களுடைய வேகமும் தீர்மானமும் ஒரு நேர்மையான ஒரு விஷயத்துக்காக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த சக்தியும் சரி, தெளிவையும் சரி, முருகப்பெருமான் உங்களுக்கு இப்போ கொடுப்பாரு. ஸோ நீங்கள் அது எந்த சிரமமே இருந்தாலும் அதை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்து அதை நீங்கள் எதிர்கொள்ளணும். ஸோ சொல்கிறவங்க சொல்லட்டும், நான் உனக்கு துணையாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் மனசில் இருக்கிற குழப்பமும் சரி, ஒரு விதமான லேசினஸில் இருக்கீங்க சில பேர், ஏதோ ஒரு ஒரு விஷயம் பயம், இதெல்லாம் தேவையில்லாத உணர்வுகள், அதையெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து எடுத்துட்டு ஆக்ஷனில் இறங்கணும் அப்படின்றத வந்து ரொம்ப இங்கே ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு தீர்மானத்தில் சிக்கிட்டு இருக்கீங்க, இது எடுக்கலாமா வேணாமா, பண்ணலாமா வேணாமா அப்படின்னு உங்கள் மனசு இப்போ அப்படியே ரெண்டாக இருக்குது அப்படின்றது தெரியுது. ஆனால் நம்பிக்கையோட ஒரு முடிவெடுங்க. உங்களுடைய இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை செய்யணும் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்காங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு கண்ணு கட்டின மாதிரி ஒரு நிலையில் இருக்கீங்க. ஆனால் இந்த கண்ணை முருகப்பெருமான் தான் உங்களுக்கு திறக்க போகிறாரு. ஸோ சரியான முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்ப அவசியம் மன அமைதி, இல்லை தியானம் பண்ணுங்க. ஏன்னா ஒரு நிம்மதி தேவை இல்லையா? அவசர அவசரமாக நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் உண்மையான முடிவும் அது தெளிவான முடிவாகவும் இருக்கணும். அது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் அமையணும் இல்லையா? ஸோ அதுதான் வந்து இங்கே முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு உணர்த்துறாரு. நீங்கள் ஒரு ஆன்மீகமான ஒரு விஷயங்களை தேடி வரணும் அப்படின்றது இங்கே முருகர் உங்களுக்கு உணர்த்துறாரு. ஏன்னா உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி நீங்கள் அமைதியாக இருக்கணும் அப்படின்றதையும் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஏன்னா வந்த கார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே உங்கள் மனசு ஒரு போராட்டத்திலேயே இருக்குன்றது தெரியுது. ஸோ உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்தி நீங்கள் அமைதியோடு இருக்கணும். மெயினாக வந்து மனசை சமநிலைப்படுத்தணும். அந்த எமோஷ்னலாக நீங்கள் ரொம்ப ஏதோ சஃபர் ஆகிட்டே இருக்கீங்க அப்படின்னு தெரியுது. ஸோ உங்களுடைய உணர்ச்சி தான் உங்களுடைய முதல் தடையும் சரி, வெற்றியும் அதுதான். அப்போ அந்த எமோஷ்னல் பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றது தெரியுது. அதை நீங்கள் பேலன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான விஷயம் என்னவோ அந்த விஸ்டத்தை முருகன் கொடுப்பாரு அப்படின்றது தெரியுது. ஏன்னா கருணையும் அமைதியும் கொண்ட ஒரு சக்தி தான் உங்களுடைய மனசு. ஸோ உங்கள் மனசை நீங்கள் அமைதியோட வச்சு பிரச்சனைகளை கையாளுறதுக்கு வெற்றியையும் அதுக்கான தைரியத்தையும் அதுக்கான சூழ்நிலையும் முருகர் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படின்னு தெரியுது. நீங்கள் எந்த குழப்பத்தில் இருந்தாலும் சரி தைரியமாக முன்னேறி போங்க, உண்மையான முடிவெடுங்க. உங்களுக்கு முருகன் உங்கள் உள்ளே இருந்தே உங்களுடைய மன அமைதியும் சரி, உங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் சமநிலைமாக வைக்கிறதுக்கும் சரி, உங்களுக்கான அறிவும் சரி, உங்களுக்கான சக்தியும் சரி அவர் தான் கொடுக்க போகிறாரு. ஸோ உங்கள் உத உங்களுடைய இதயத்தில் வந்து ஒரு விதமான தெளிவு வந்து உதயமாகும், அதுக்கான பாதைகள் திறக்கப்படும் அப்படின்ற ரொம்ப அழகான ஸ்ட்ராங்கான மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அந்த சஷ்டி முதல் நாள் விரதம் அன்னைக்கு பாலமுருகன் உங்களுக்கு அப்படியே அன் அவருடைய கைடன்ஸ் அள்ளி தெளிச்சிருக்காரு. ஸோ ஓம் சரவணபவ. சந்தோஷமாக இருங்க, தைரியமாக இருங்க, உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.